உலக
ஏண்டா தம்பி, நானும் இந்த உலக்கிய ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வருஷமா தூக்கிக்கிட்டு இந்த உலகம் பூரா சுற்றி வந்தேன். இந்த உலக்கிய ஒரு பையன் வாங்கவும் இல்லை. இது என்னாச்சு, இது ஏதாச்சுன்னு ஒரு பையனும் கேட்கவும் இல்லை.
சொரு பெருசு என்ன உனக்கு பிரச்சனை? இப்ப என்ன பஞ்சாயத்து பண்ண வந்த?
ஓ டேய், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை என்னடா பண்ணீங்க? மயக்க மருந்து கொடுத்து எனக்கு வந்து நாயம் வந்திருக்குது.
பஞ்சாயத்து நான் எல்லாம் இது பண்ணல. அந்த அந்த அப்பு பையன் தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு போயிட்டான்.
டேய், பஞ்சாயத்துக்கிட்டே வேலை காட்டுறியா?
ராக்கமா
ஏயா
என்ன ராக்கமா பெரியவர் சொல்றாரு?
அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான்.
நான் எதுவும் பண்ணலையோ உன்ன,
நிஜமா சொல்லு, நீ எதுவுமே பண்ணல?
சத்தியமா நான் எதுவும் பண்ணலையோ ராக்கமா உன்ன.
டேய், உண்மையெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா நீ அவ்வளோதான்.
சரி பெருசு,
பாப்பா, உன்னை என்ன செஞ்சான் கரெக்டாக சொல்லு.
ஆ, அவன் என்ன செஞ்சானா அதெல்லாம் சொல்லலை.
சரி இருக்கண்ணே. சரி, நடந்தது நடந்து போச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கங்க. இரு, பஞ்சாயத்து முடிச்சு வைக்கலாம்.
கல்யாணமா? எங்க ஆத்தா இல்லாம கல்யாணம்லாம் நடக்காது.
வாயை பொழங்குற. ஏண்டா லவ் லெட்டர் கொடுக்கும்போது தெரியல, என்னை கரும்பாட்டுக்குள்ள கூட்டு போகும்போது தெரியல, இதெல்லாம் போக என் ரூமுக்கு அடிக்கடி வந்தது தெரியல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட மாலை தூக்கிட்டு வந்தேன்.
ஏதாவது தெரியாம பண்ணிட்டாராக்கு.
டேய், ரெண்டு பேரும் மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கரெக்டாக குடும்பம் ஒன்று. ஏதாவது மீறி அங்கிட்டு இங்கிட்டு போன தொலைச்சி கட்டி விடுங்க, தொலைச்சி.
அத்தா உள்ளார வார்த்தை பூந்துட்டானே, அப்புறம் என்ன?
கல்யாணத்து பண்ணுங்கடா, மாலை மாற்றுங்கடா.
ஐயோ ராக்கு, உனக்கு எனக்கு புதுசாக கல்யாணம் நடந்துருச்சு.
சரி, என்ன பண்ணலாம்?
அடுத்தது போக வேண்டியதாங்க. பின்னாடி பின்னாடி தான்.
எங்க இப்பதான் ஒண்ணுமே பண்ணலைன்னு பின்னாடி இடம் இருக்கிறது மட்டும் உனக்கு எப்படி தெரியும்?